Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் tally Primeல gst ledger எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு tally open பண்ணிவிட்டு கேட்வே ஆஃப் டேலியில் க்ரியேட் கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் அக்கௌண்டிங் மாஸ்டரில் ledger click பண்ணணும். நெக்ஸ்ட்டு நேம் வந்து cgst என்ட்ரு பண்ணிக்கணும். அண்டர் வந்து duties and taxes. Next G S T click பண்ணிக்கணும். டேக்ஸ் டைப் வந்து சென்ட்ரல் டேக்ஸ் கிளிக் பண்ணிக்கணும். பர்சன்டேஜ் ஆஃப் கால்குலேஷன் வந்து நைன் பர்சன்டேஜ் என்ட்ரு பண்ணிக்கணும். என்ட்ரு கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு sgst என்ட்ரு பண்ணிவிட்டு அண்டர் வந்து டியூட்டிஸ் அண்ட் டேக்ஸஸ் கொடுத்துக்கணும். gst என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட்டு டேக்ஸ் டைப் வந்து state tax, percentage of calculation nine percentage enter கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். Next I G S T under duties under taxes, type of duty வந்து G S T, tax type integrated tax, percentage of calculation eighty percentage கொடுத்துக்கணும். என்ட்ரு கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி gst ledger எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.